செய்திகள் வாசிப்பது நித்யா. திருவண்ணாமலை மாவட்டம் வேலூர் வன பாதுகாவலர் பத்மா அவர்களின் அறிவுரையின்படியும் திருவண்ணாமலை மாவட்ட வன அலுவலர் யோகேஷ் கர்க் அவர்களின் உத்தரவின்படியும் 13.4.2024 விடியற்காலை சுமார் 4 மணி அளவில் சாத்தனூர் வனச்சரகம் ராதாபுரம் காப்புக்காடு தண்டராம்பட்டு கிழக்கு பீட் காப்புக்காட்டில் சாத்தனூர் வனச்சரக அலுவலர் நா. ஸ்ரீனிவாசன் தலைமையில் வனவர்கள் ஷியாமலா, முருகன், வனக்காப்பாளர்கள் வெங்கடேசன், திலகவதி, மாதவன், பலராமன் மற்றும் ஏழுமலை ஆகிய 8 பேர் கொண்ட குழு வனவிலங்கு வேட்டை தடுப்பு இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கிகளை எடுத்துக்கொண்டு வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக தண்டராம்பட்டு அருகில் உள்ள ராதாபுரம் காப்புக்காட்டில் சுற்றித் திரிந்த பொழுது மூவரையும் சுற்றி வளைத்து மடக்கி பிடிக்க முயன்ற போது தப்பி ஓடினர். தப்பி ஓடிய மூவரையும் தேடி பிடித்து கைது செய்து வனச்சரக அலுவலகம் அழைத்து வந்து தீவிர விசாரணை செய்யப்பட்டது. விசாரணையில் மூவரும் உரிமை இல்லாத நாட்டு துப்பாக்கிகளை எடுத்துக்கொண்டு வன விலங்குகளை வேட்டையாடி கறிகளை கூறு போட்டு விற்பனை செய்வது வழக்கமாக கொண்டவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் பிடிபட்ட 3 குற்றவாளிகளிடம் இருந்த 2 உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கிகள் கண்டுபிடித்து பறிமுதல் செய்யப்பட்டது. பிடிபட்டவர்கள் தண்டராம்பட்டு பகுதி அண்ணாநகர் சேர்ந்த சிவலிங்கம் என்பவர், தண்டராம்பட்டு பகுதி மாரியம்மன் கோவில் தெரு சேர்ந்த தனுஷ் என்பவர், தண்டராம்பட்டு பகுதி பூனாஸ்பாடி கிராமம் சேர்ந்த பூபதி என்பவர். இதை அடுத்து மாவட்ட வன அலுவலர் அவர்களின் உத்தரவின்படி மூவரையும் தமிழ்நாடு வனச்சட்டம் மற்றும் உயிரின பாதுகாப்பு சட்டம் மற்றும் படைக்கலன் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து மூவரையும் தண்டராம்பட்டு நடுவர் நீதிமன்ற நடுவர் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு குற்றவாளிகள் 3 பேருக்கும் இன்று முதல் 26/4/2024 வரை 12 நாட்கள் காப்பு காவலில் வைக்க உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து செங்கம் கிளை சிறையில் 3 குற்றவாளிகள் அடைக்கப்பட்டனர்.